mannar-உப்புக்குளம் நளவன் வாடி பகுதியில் வீட்டு வளர்ப்பு நாய்கள், காகங்கள் தொடர்ச்சியாக மர்மமான முறையில் உயிரிழந்து வருவதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இச்சம்பவமானது கடந்த சில தினங்களாக நடைபெற்று வருவதாக அப்பகுதி மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் மேலும் தெரிவிக்கையில், மிகவும் ஆரோக்கியமாக அனைத்து தடுப்பூசிகளும் போடப்பட்டு கிரமமான முறையில் பராமரிக்கப்பட்டு வந்த நாய்கள் திடீரென இறப்பது தங்களுக்கு வேதனை அளிப்பதாகவும் தெரிவித்தனர். குறித்த நாய்கள் வீட்டிலிருந்து வெளியில் சென்ற நிலையிலே குறித்த சம்பவம் இடம்பெற்று வருகிறது. இதுவரை 8 நாய்கள் இவ்வாறு உயிரிழந்த நிலையில் மேலும் 3 நாய்களின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் குறித்த நாய்களுக்கு அப்பகுதியில் யாரோ நஞ்சு கலந்த உணவை வழங்கியிருக்கலாம் எனவும் சந்தேகிக்கின்றனர். இந்நிலையில் நாய்கள் மாத்திரமன்றி காகங்கள் மற்றும் கோழிகளும் உயிரிழந்துள்ளதாக தெரிய வருகிறது. இச்சம்பவம் குறித்து உரிய அதிகாரிகள் துரித நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என நாய்களின் உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
நேற்று மதியம் நான் சோறு வந்து சாப்பிட்டேன் நாய். பிறகு இரவு வந்து படுக்க வரையில்லை. அப்போ நான் வழி எங்கேயோ போயிட்டு போலேன்னு நான் அதை கவனிக்கையில் விட்டுட்டேன். விடிய வந்து பக்கத்து வீட்டுக்காராக்கள் சொன்னாங்க, உங்களோட நாய் செத்து கிடக்குண்டு. அப்போ நான் கதவை திறந்து போய் பார்க்க ஓலைக்கு மேலே கிடக்குது செத்து ஊதிப்பு. அப்போ அதை சொன்னால், உங்களோட நாய் எங்களோட நாய் இப்படி போயிட்டு நீங்கள் என்ன செய்யறேன்னு கேட்க அவங்க சொன்னாங்க, நகர சபைக்கு தாங்க சொல்லி அவங்கள கூப்பிட்டு நாயை மிஷின் கொட்டியில் ஏற்றி கொண்டு போய் சாக்கணும்னு சொன்னாங்க. அப்போ நான் அதோட நான் விட்டுட்டேன். பிறகு திருப்பி எங்களை மருமகன் வந்தார். அங்கே அடமலேருந்து மருமகன் வந்தார். வந்து சொல்ல, அவங்கள நாய் சாக்குறதுக்கு காசு கொடுக்கணுமே, பாவம் தானே. அவர்கிட்ட காசை வாங்கி நான் கொடுத்தா அவங்க நாயை தூக்கி மிஷின் கொட்டியில் ஏற்றிட்டு கொண்டு போனான்.